வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திமுகவுக்கு எதிராக திரும்பிய நியூஸ் 7 சேனல் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கேன். எதுக்காக இந்த தலைப்புனா, நியூஸ் 7 சேனல்ல கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்பை எடுத்தது யாரு தெரியுமா? இடம் வளம். இடம் வளம் யாரோடது? கிஷோர் கேசாமியோடது இடம் வளம். கிஷோர் கேசாமி திமுகவை எந்த அளவுக்கு விமர்சனம் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் எடுத்த கருத்து கணிப்பை அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து நியூஸ் 7ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாருங்க, தெற்கு மண்டலத்தில் திமுக கூட்டணி 20 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், அதிமுக கூட்டணி 24 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், கடும் போட்டி 7 தொகுதிகளை இருக்கும் அப்படின்னு நியூஸ் 7 இடம் வளம் எடுத்த கருத்து கணிப்பு முடிவை நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிஷோர் கேசாமியோடது அப்படின்னு தெரிஞ்சு, அவர் ப்ரோ ஏடிஎம்கே பர்சன் அப்படிங்கிறத தெரிஞ்சு நியூஸ் 7 அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க சேனல்ல இப்படி கருத்து கணிப்பு முடிவை வெளியிடுறாங்களே. அப்போ இவ்வளவு காலமாக ப்ரோ டிஎம்கேவா தான் இருந்துச்சு நியூஸ் 7. இப்போ என்ன பிரச்சனையோ திமுகவுக்கும் நியூஸ் 7க்கும் உள்ள ஏதாவது பிரச்சனை போல அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து நடந்துக்கு இருக்கு. பொதுமக்கள் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்? annamalai அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது. புள்ளி விவரத்தோடு எதையும் பேசக்கூடியவர் annamalai அவர்கள். அவர் ஒரு பெரிய புள்ளி விவரத்தை நேற்று வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, ஐஐடி இருக்கு பார்த்தீங்களா, இந்தியாவிலேயே டாப் யூனிவர்சிட்டி அப்படின்னா ஐஐடி தான். மாநில வாரியாக கேண்டிடேட்ஸு ஐஐடிக்கு போய் செலக்ட் ஆனவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலை வெளியிட்டிருக்காரு. 4 வருடங்களில் திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஆட்சி செய்த 4 வருடங்களை சூஸ் பண்ணியிருக்காரு. 2022, 23, 24, 25 இந்த 4 வருடங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் திமுகவுடைய ஆட்சி தானே. இந்த 4 வருடங்கள்ல தமிழகத்தை சேர்ந்த 2087 பேர் ஐஐடியில் சேர்ந்திருக்காங்க. இதே ராஜஸ்தான்ல 10,000 பேராம் 4 வருஷத்துல, மகாராஷ்டிரால 8,000 பேராம், தெலுங்கானால 7,600, உத்தரப்பிரதேசத்தில் 7,300, ஆந்திர பிரதேசத்தில் 7,100, மத்திய பிரதேசத்தில் 3,400, டெல்லியில் 3,200. இதெல்லாம் ஐஐடியில் சேர்ந்தவங்க. ஹரியானால 2,900, பீகாரில் 2,900. பீகாரிகளை திமுக பாலிடிக்ஸ்க்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க, விமர்சனம் பண்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் பாருங்க, பீகாரில் 2,900, கர்நாடகாவில் 2,800, அடுத்து வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா 2,400, குஜராத்தில் 2,400, எல்லாத்த விட தமிழகத்தில் தான் கம்மி 2,087. இதுதான் தமிழகத்துடைய எஜுகேஷனுடைய குவாலிட்டி, பள்ளி கல்வித்துறையுடைய கல்வியின் தரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு annamalai விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த புள்ளி விவரம் இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம்? மூணாவது, யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடி அமித்ஷாவுக்கும் ஃபைட்டு. 2027 உத்தரப்பிரதேசத்தில் எலெக்ஷன் வரப்போதுல யோகியை மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளத்தில் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. இதே உருட்டலை தான் போன தேர்தலுக்கும் 2022 நடந்த உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முன்பாகவும் இதை தான் சொன்னாங்க.
யோகிக்கும் மோடிக்கும் சண்டை, யோகியை சேஞ்ச் பண்ண போறாங்க அப்படின்னு இதே உருட்டல் தான். ஆனால் 2022 தேர்தல் முடிவு என்ன? ஹிஸ்டாரிக் வின்னு யூபியில் bjp, யோகி மறுபடியும் முதல்வர் ஆகிறாரு. இப்போ தேர்தல் வரப்போகுது அடுத்த வருஷம். கரெக்டாக 2021 ஸ்டார்ட் பண்ண மாதிரி 2022 தேர்தல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கேம்பெயினை தொடங்கினாங்க. யோகியை மாற்ற போறாங்க அப்படிங்கிற கேம்பெயினை எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் பரப்பி விட்டாங்க. இப்பையும் அதே மாதிரியான ஒரு யுக்தியை கையில் எடுத்திருக்காங்க. யோகிக்கும் மோடி அமித்ஷாவுக்கும் சண்டை அப்படின்னு அதே உருட்டல். பாஜகவினர் நம்ப வேண்டாம், மூன்றாவது முறையாக யோகி முதல்வர் ஆவாரு அப்படின்னு பாஜகவினர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க சமூக வலைதளத்தில். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோ. கர்நாடகாவுடைய துணை முதல்வர் DK Sivakumar இருக்கார்ல, ரிபப்ளிக் டேவை முன்னிட்டு ரங்கோலி போட்டி நடந்திருக்கு. கோலங்களை பார்வையிடுறாரு. அப்படியே பார்வையிட்டு போகும்போது தேசிய கொடி, விநாயகர் இந்த கோலத்தெல்லாம் மிதிச்சிடுறாரு, மிதிச்சிட்டு போறாரு. இந்த வீடியோவை பாஜக ஷேர் பண்ணி தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியுதுல, தேசிய கொடியுடைய கோலம் போட்டிருக்காங்க, விநாயகருடைய கோலம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தூரத்துல இருந்தே தெரியுது. அப்போ ஷூவை கழட்டிட்டு நடந்து போலாம்ல, படாம தாவி ஜம்ப் பண்ணி போலாம்ல, இதெல்லாம் யோசிக்க கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு DK சிவகுமாருக்கு எதிராக கர்நாடகா பாஜகவினர் கேள்வி எழுப்பிக்கிருக்காங்க. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.